Ahaa Visu மையநேய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு தாம்பத்தியம், FAMILY LIFE. கணவனும் மனைவியுமாக 60 ஆண்டுகள் வாழ்ந்த காலத்தில் அவர்களிடையே ஒரு ஒளிவு மறைவு இருந்தது கிடையாது. ஆனாலும் மனைவி கணவனிடம் ஒரே ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தாள். அதாவது, அவள் பரண் மீது வைத்திருந்த ஒரு அட்டை பெட்டியில் அவள் என்ன வைத்திருக்கிறாள் என்பதை கணவன் பார்க்கவும் கூடாது, அதை பற்றி எதுவும் கேட்கவும் கூடாது. கணவனும் அதை மதித்து ஒன்றும் கேட்கவில்லை. மரணப்படுக்கையில் மனைவி கிடக்கும்போது கணவனிடம் சொல்லுகிறாள், உங்களிடம் அனைத்தையும் சொல்லிவிட விரும்புகிறேன். அந்த பரண் மீது நான் வைத்திருக்கும் அட்டை பெட்டியை தயவு செய்து எடுத்து வாருங்கள். அந்த பெட்டியை திறந்து பார்க்குமாறு கணவனிடம் சொல்லுகிறாள். கணவன் திறந்து பார்க்கிறான். அதன் உள்ளே அவள் கையால் உள்ளன் நூலால் பின்னிய 2 பொம்மைகளும் 1,00,000 ரூபாய் பணமும் இருந்தது. அதன் விவரம் என்னவென்று கணவன் கேட்கிறாள். அதற்கு மனைவி சொல்கிறாள், நான் உங்களை திருமணம் செய்து கொண்டு வரும்பொழுது என்னுடைய பாட்டி எனக்கு ஒரு அறிவுரை சொன்னாள். நல்ல மகிழ்வான திருமண வாழ்க்கை வாழ்வதற்கு நான் எதற்காகவும் உங்களிடம் எந்த ஒரு விவாதத்தையும் தவிர்க்க வேண்டும். அந்த தருணங்களில் எனக்கு கோபம் வந்தால் அதை அடக்க உள்ளன் நூலால் ஒரு பொம்மையை வடிக்க வேண்டும். அந்த பொம்மையை வடிப்பதால் என்னுடைய விவாதம் குறையும், கோபம் தணியும். அதனால் அதை செய்யச் சொன்னாள் என் பாட்டி. அதன் மாதிரியாகவே நான் செய்து வந்தேன். மகிழ்ந்து போனான் கணவன். இரண்டே இரண்டு பொம்மைகள் மட்டுமே இருக்கிறதே, அப்படியானால் 60 ஆண்டு மணவாழ்வில் மனைவி 2 முறைகள் மட்டுமே கோபப்படும்படி நான் நடந்திருக்கிறேன் என்று கணவன் உள்ளம் புலகாங்கிதம் அடைந்தான். அது சரி, திரும்ப கணவன் கேட்டான் மனைவிட்ட, அது சரி, இந்த 1,00,000 ரூபாயை பற்றி கொஞ்சம் விளக்கி சொல்வாயா என்று கணவன் கேட்டான். மனைவி சொன்னால், ஓ அதுவா, அது நான் செய்த மற்ற உள்ளன் பொம்மைகள் அனைத்தையும் விற்று வந்த பணம் என்று சொன்னாள். கணவன் என்ன செய்தான்? இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மீண்டும் ஒரு தலைப்பினாலே சந்திப்போம். எல்லா புகழும் பெரியாண்டவனுக்கு.